Hi guys, welcome to Ultimate channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் உலகிலேயே முதல் சிவன் கோயில் எங்கு உள்ளது என்பதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உலகில் முதல் சிவன் கோயிலானது ராமநாதபுரம் மாவட்டம் உத்தரகோசமங்கையில் உள்ள மங்களநாதர் சுவாமி திருக்கோயில்தான் அந்த கோயிலாகும். இது சிவபெருமான் பார்வதிக்கு வேத ஆகமங்களின் ரகசியங்களை உபதேசம் செய்த இடமாக நம்பப்படுகிறது. இங்குதான் முதன் முதலில் ஆருத்ரா தரிசனம் கொண்டாடப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. இந்த கோயிலானது மிகவும் பழமையானது என்றும் கூறப்படுகிறது. இது ராமாயண காலத்திற்கு முன்பே தோன்றியதாகவும் இது கருதப்படுகிறது. சிவபெருமானுக்கான முதல் ஆலயம் இங்கு நிறுவப்பட்டுள்ளதால் இது சிவபெருமானுடைய ஊர் என்றும் போற்றப்படுகிறது. தென்னாடுடைய சிவனை போற்றி என்ற வாக்கியமானது உருவான இடமும் இதுதான் என்று கூறப்படுகிறது. இந்த கோவிலில் உள்ள மரகத நடராஜர் சிலை மிகவும் பிரசித்தி பெற்றதாகவும் கூறப்படுகிறது. சிவனுக்கு தனிப்பட்ட பிறந்த ஊர் என்று எதுவுமே கிடையாது. ஏனென்றால் இவர் வந்து பிறப்பற்றவர் மற்றும் படைப்பினுடைய தொடக்கத்திலிருந்தே இருக்கிறார் என்றும் கருதப்படுகிறது. எனினும் சில குறிப்புகள் படி உலகிலேயே முதன் முதலில் தோன்றிய சிவன் கோயிலாக கருதப்படுவது இந்த சிவபெருமானுடைய சொந்த ஊர் என்று அழைக்கக்கூடிய பழமை வாய்ந்ததும் சிறப்புமானதுமான திரு உத்தரகோசமங்கை என்றும் நம்பப்படுகிறது. எனவேதான் இந்த கோயிலை ஆதி சிவன் கோயில் என்றும் அழைக்கிறார்கள். உத்தரகோசமங்கை என்ற பெயரினுடைய பொருள் என்னவென்றால், மீனவனுடைய மகளாக பிறந்த பார்வதி தேவிக்கு சிவபெருமான் விமோசனம் கொடுத்து திருமணம் செய்து வேதாகம ரகசியங்களை உபதேசம் செய்த இடம் இந்த திரு உத்தரகோசமங்கை என்றும், உத்தரம் என்றால் உபதேசம் என்றும் கோசம் என்றால் ரகசியம் என்றும் பொருளாக கருதப்படுகிறது. இந்த கோயிலானது மூவாயிரத்தி முந்நூறு ஆண்டுகள் பழமையான ஆலயம் என்றும் இது கருதப்படுகிறது. ஆண்டவனுடைய அடிமுடி எப்படி அறிய முடியாததோ அப்படித்தான் இந்த கோயிலினுடைய பெருமையும் சிறப்பும் ஆகும். அதாவது இந்த கோயிலில் சரியான வரலாறு எங்குமே கிடைக்கல அப்படின்னு சொல்றாங்க. இந்த கோயில் எட்டாயிரம் ஆண்டுகளுக்கு மேல் பழமையானது என்றும் இங்குள்ள இலந்தை மரமானது மூவாயிரத்தி முந்நூறு ஆண்டுகளுக்கு மேலாக இன்றும் பூத்து குலுங்குகிறது என்றும் கூறுகிறார்கள். இது மட்டுமல்லாமல் ஆயிரம் சிவ அடியார்கள் ஒரே சமயத்தில் மோட்சம் பெற்ற சகஸ்கர லிங்கம் உருவாகிய ஆலயமும் இதுதான். இவ்வளவு ஏன், காரைக்கால் அம்மையாருக்கும் இத்தலத்துக்கு வந்து ஈசனை வழிபட்டு சென்றுள்ளார் என்றும் கூறப்படுகிறது. பிரதோஷத்திற்கு சிவபெருமானும் அம்பாளும் இங்கு தாழம்பூ வைத்து வழிபட்டால் அனைத்து தோஷங்களும் நீங்குவதாக நம்பப்படுகிறது. மகாபாரத போரானது ஐயாயிரத்தி நூறு ஆண்டுகளுக்கு முன்பு நிகழ்ந்தது என்பதையும் அதற்கு முந்தையது இந்த கோயில் என்றும் கருதப்படுகிறது. ராமாயண காலம் என்பதையும் இதை நாம் அறிவோம். இங்குதான் ராவணன் மண்டோதரி திருமணம் நடைபெற்றதாக சாட்சியாக கல்வெட்டுகள் பல உள்ளன. ஆகையால் இந்த கோயிலில் எத்தகைய தொன்மை வாய்ந்தது என்பதை நாம் யூகித்து பார்த்து கொள்ளலாம். உத்தரகோசமங்கை கோயிலானது சுமார் இருபது ஏக்கர் பரப்பளவில் பரந்து விரிந்துள்ளது.
ஏழு நிலை ராஜகோபுரங்கள் உட்பட மொத்தம் ஐந்து கோபுரங்களை கொண்டது. இந்த கோயிலானது மாபெரும் வரலாறு நிறைந்த இந்த கோயில் முழுவதும் தென்னிந்திய திராவிட கட்டிடக்கலை பாணியில் மிகவும் நேர்த்தியாக கட்டப்பட்டுள்ளது. பெரிய மரகத பாறையில் ஐந்தரை அடி உயர நடராஜரை ஒன்னரை அடி உயர பீடத்துடன் ராஜகோலத்தில் நாம் இங்கு தரிசிக்கலாம். சந்தனக்காப்பு சாத்தப்பட்டு இருக்கும் நடராஜருக்கு மார்கழி திருவாதிரை நாளன்று மட்டும் காப்பு அகற்றப்பட்டு அபிஷேகம் நடைபெறுகிறது. அந்த நாளில் வந்து கோயிலானது விழா கோலம் போல காட்சியளிக்கின்றது. இந்த தளத்துல வந்து அதிகாலையில அஞ்சு மணியிலிருந்து மதியம் ஒரு மணி வரைக்கும், பிற்பகல் நான்கு மணி முதல் இரவு எட்டு மணி வரையும் சாமி தரிசனம் செய்யலாம். இந்த திருவாரூரில் பிறந்தால் முக்தி கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. காசியில இறந்தா முக்தி அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் இந்த உத்தரகோச மங்கை வந்து மண்ணை மிதித்தாலே முக்தி தான். வாழ்வில் ஒரு முறையேனும் இந்த கோவிலை தரிசித்து வந்தால் நம் துன்பங்கள் நீங்கும் என்று கருதப்படுகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.